Hello மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதான் ஒரு இன்ட்ரொடக்ஷன். நான் புரட்டாசி மாதம் மொதல் சனியை தலையில் போட்டாச்சுங்க. எங்கள் மாமியாரை இட்டுட்டு போயிட்டு விட்றதுக்கோசம் இந்தியா போயிருந்தேன். ஸோ அப்போ புரட்டாசி மாதம்தாங்க. I think நாலாவது சனி முடிய போகுது. ஸோ அப்போ தோணுச்சு, வந்ததே வந்தோம் இந்தியாவுக்கு, சரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிளம்புனது தான் நம்ம திருமலை திருப்பதிங்க. நினச்சா மனசில் என்னடா திருப்பதி போக முடியுமா, டிக்கெட்டு வேறு புக் பண்ணல, எப்படி போகிறதுன்னு ஒரு தயக்கம். அக்டோபர் ஆறாந்தேதி பௌர்ணமிங்க. ஆக்சுவலி நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சாந்தேதி நைட்டு கிளம்பி விடிய விடிய போயிருந்தோம். ஸோ பௌர்ணமி அப்போ தான் பாருங்கள் நிலவை. சிறப்பாக தெரியுதுங்க எல்லாரும்.
எங்க அவன் எங்க?
அது வருதா இப்போ தெரியல. ஆமாம், நடந்து போனால் இவ்வளோ இதுதான். எல்லாம் டோக்கன் கொடுப்பாங்க, அது கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. நானும் போய் பார்த்தேன். அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஒரு சேவா இருக்குது பாருங்கள். அங்கே போய் பார்த்ததுக்கு இப்போ கிடையாது, நை சாயங்காலம்னிட்டான். எனக்கு மூணு நாளில் ஃப்ளைட்டு, நான் தங்கினா என்ன ஆகுதுன்னு அது ஒரு ஆயிரத்தெட்டு சிந்தனை சிந்தனைக்குனே இருந்தேன். அப்புறம் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, ஏங்க இல்லைங்க, நம் நீங்கள் இங்கே நிற்கிறதோட நீங்கள் மேலே ஃப்ரீ தரிசனம் போயிடுங்கன்னு சொன்னாங்க. சரி, இதுவும் நல்ல ஒரு யோசனையாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கன்னு இல்லை, எங்கள் கூட வந்து எல்லாம் பெரும்பாலான மக்கள் அப்படி தான் கிளம்புனோம். ஸோ விடிய காத்தாலேயே அப்படியே ஒரு ஜீப்பை பிடிச்சிட்டு, ஏன்னா பஸ்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, அதனால் ஜீப்பை பிடிப்போன்னு சொல்லிட்டு ஜீப்பை ஒரு ஆளுக்கு நூற்றம் நூற்றி முப்பது ரூபா போட்டுட்டான். எடுத்துகிட்டு போய் கரெக்டாக இங்கே வந்து நடைப்பயணம் ஃப்ரீ தரிசனத்தில் விட்டாப்புல.
யாருங்க நம்ம பின்னாடி வராங்களா?
இந்த வருஷம் என்னென்னா புரட்டாசி மாதன்றதுனால ஃப்ரீ தரிசனத்தை புது புதுசாக க்யூ கட்டி அந்த லாஸ்ட்டில் விட்டுட்டாங்க.
நம்ம தான் லாஸ்டோ. ஏய், எல்லாரும் போற.
ஏங்க சுற்றி சுற்றி எப்பா சாமி, ஆனால் சாமியான உடனே பார்த்துட்டோம். இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போனோம். நட பயங்கரமான வெயிட்டிங்க. அவங்களே தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா ஊறப்பட்ட மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வர்றதுனால எப்படிங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, பேட்ச் பேட்சாக ஒரு சைடு இப்படி முந்நூறுரூவா டோக்கன் ஒரு சைடு, முன் முன்னாடி ஆன் பண்ணவங்க அந்த சைடு, டொனேஷன் பண்ணவங்க அந்த சைடு, அந்த மாதிரி பிரித்து பிரித்து தான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஃப்ரீ தரிசனத்தில் நடந்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் நாழி கேப்பு உக்கார்றது ஏந்துக்கிறது. ஆனால் என்னென்னா, நல்லா சாப்பாடு பால் நடுவில் நடுமத்தில் கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் ஃப்ரீ தரிசனம் போனோம் இந்த புரட்டாசி மாதம். கீழே தெரியுது பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்தில் நாங்கள் அந்த லைனுக்கு கீழே போயிட்டோம்.
வெங்கடேஸ்வரா பாரு, இங்கேயே பாரு எவ்வளோ ஜனம். ஆமாம், மூவ் ஆகுதானே மூவ் ஆவாங்க. போ.
என்னென்னா நிறையா பேர் பாதி தூரம் வந்து அவங்களால முடியலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் இதுலேருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே லைன் மூவ் ஆகிட்டு தான் இருந்தது. ஸோ இது தாங்க ஃப்ரீ தரிசனம். எவ்வளோ மக்களுங்க இங்கே. ஏன்னா அவங்க டோக்கன் கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் தான் கொடுத்தாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நாங்கள் போய் விடிய காத்தால திங்கக்கிழமை அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே நிற்கிறோம். டோக்கன் எல்லாம் ஈவினிங் தான் கொடுப்பேன்றாங்க. நாங்கள் இதுக்கு உள்ளேயே வந்துட்டோம். அதை பாருங்க, இது சாப்பிட்ற இடம், இங்கே தான் வெயிட்டிங்கில் போட்டாங்க. இதுக்கப்புறம் தான் சர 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 சரன்னு நாங்கள் சாமியே பார்க்க உள்ளே போனதே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஷ் சாரி இதுக்கப்புறம் வந்து ஃபோன் கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம அங்கேயே கொடுத்துட வேண்டியது தான். லாக்கர் அங்கே இருக்கும் பாருங்கள். லட்டு டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மெயின் தரிசனத்துக்கு போயிட்டோம்.
அது பக்கத்துலலாம் இருக்கே. அங்கே சொல்லலடா, பின்னாடி. மம்மி இட்லி வாங்க நிற்கிறாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃபோனை அப்படியே மேலே போயிட்டு எடுத்துக்கிட்டு தான் இந்த வீடியோவை எடுத்தோம். அது காட்டியும் சர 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 சரன்னு மழைங்க, நல்லா மழை. நான் திருப்பதியில் இது வரைக்கும் வந்து இத்தனை வருஷம் போயிருக்கேன், மழையில் பார்த்ததில்ல சாமியை. செம்ம மழை. ஆனால் அதுவும் நல்லா தான் இருந்தது. ஆனால் பயங்கர ஜனங்க அப்பா, புரட்டாசி மாதம்.
Tirupati பொறுத்த வரைக்கும் சாமி பா சாமி கிட்ட பார்க்கக்குள்ள என்ன வேணால் மிராக்கல் நடக்கும். அதாவது என்ன சொல்கிறேன்னா, திடீர்னு சாமி கிட்ட போய் பார்க்கலாம். அதாவது திடீர்னு திறந்து விட்ருவாங்க அவ்வளோ ஜனத்தில். ஸோ அந்த நேரத்தில் என்ன வேணால் நடக்கலாம். நம்ம ஆனால் போகிறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தாமதம் தள்ளுமுள்ளு ஏற்படும். பட் சாமியை பார்க்கக்குள்ள கண்டிப்பாக ஒரு மிராக்கல் நடக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கும் இந்த வாட்டி நடந்தது. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, அட என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வருமே அப்படின்னு நினச்சிக்கிட்டே போயிருந்தேன். இது இப்போன்னு இல்லை, வருஷம் வருஷமே அப்படி தான். பட் சாமியை நாங்கள் என்னமோ மூணு மணி நேரத்தில் பார்த்துட்டோம்.
மழை மழை, திருப்பதியில் மழை.
மழை தூவல் வந்து அப்படியே இது அந்த கேமரால போய் அடிக்குது.
ஆ அதான் அதான்
அது அப்படியே
தெரியலடா. அதான் டேய் சுஷு மழை வருது, மழை.
இந்த மேலே க்யூக்கு மேலே அந்த செ செவுத்துல பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்கும் பாருங்களேன் அவதாரத்தை. நல்லா இருந்துச்சு. அதனால் மழையில் நின்று இருந்ததுனால அதை கேப்சர் பண்ணேன். ஸோ அதோட வீடியோ தான் இது. நல்ல மழைங்க. சாமியை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதுக்கு போயிருந்தோம், பத்மாவதி தாயாரை. அவங்களையும் பார்த்துட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு.
மழை அவ்வளோ மழை பெய்யுதா? செம்ம மழை. எங்க அதுக்காட்டி தான் மறைச்சிக்கிச்சே.
திருப்பதியில் பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் கொடுக்குற இடத்துல நம்ம போய் கேட்போம், அந்த உள்ளே உக்காஞ்சிக்கிறவங்க கிட்ட. ஆனால் சரியான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே கொடுக்க மாட்டாங்கங்க. அதுலேயும் தமிழாள் தமிழில் கேட்டுட்டோன்னு வச்சிங்களேன், அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு வெளியில் போ, அங்கே போய் கேளு, அவங்க சொல்லுவாங்க. எது எதுக்குன்னா அவர் வந்து ஒன்லி ஆன்லைன் டிக்கெட் மட்டும்தான் பார்ப்பாராம். இந்த மாதிரி ஃப்ரீ டோக்கனுக்கு வரவங்களுக்கு வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாராம். ஸோ அதனால் வெளியில் போலீஸ் இருக்கும், நீ போய் அவங்கக்கிட்ட போய் கேளு அப்படின்னாரு. போன்னு சொல்லிவிட்டு அப்புறம் தமிழ் ஒருத்தவங்க ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஏம்மா இங்கெல்லாம் கேட்காதீங்க, வாங்க நம்ம ஃப்ரீ டோக்கன் போய்டுவோன்னு சொல்லிவிட்டு அப்படி தாங்க போனோம் போன வாட்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா நடப்பாதையில் வர்றவங்க, நானும் போனேன் போயிருக்கேன். போன வருஷத்துக்கு போன வருஷம் நடப்பாதையில் தாங்க போயிருந்தேன். எனக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னு. ஆனால் இப்போ கை குழந்த பிள்ளைங்களெல்லாம் நம்ம இட்டுட்டு போனால் நம்ம பாதுகாப்பாக தாங்க இட்டுட்டு போனோம். நாங்கள் இது ஆறாந்தேதி திரும்பி வரக்குள்ளே தான் ஒரு பொண்ணு வந்து நடைபாதையில் கை குழந்தைங்க, அவங்க அப்பா அம்மா வந்து வந்திருக்காங்க, பிள்ளைய வந்து கவனிக்கலை. அந்த பொண்ணு அதுக்கப்புறம் கரடி தூக்கிட்டு போச்சு, ஏதோ விலங்கு அடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க, நியூஸில் பார்த்தேன். பட் நான் வந்தேன், எல்லாருமே மோஸ்ட் ஆஃப் ஆல் போயிருப்பீங்க. பட் நான் அந்த நடைபாதையில் வரக்குள்ளே நான் நினைப்பேன், நம்மளாலே இப்படி முடியலையே, மூச்சு அடைக்குதே, டக்குன்னு புலி கிளி வந்து போச்சுன்னா, கரடி கரடி வந்து போச்சுன்னா என்னடா பண்ணுறது, ஓடக்கூட முடியாதேடா நான் மனசில் நினச்சிக்கிட்டு தான் நடந்துகிட்டு இருந்தேன். ஸோ நடப்பாதையில் வரவங்கெல்லாம் கொஞ்சம் போனீங்கன்னா பொழுதோடு போயிட்டு பொழுதோடு வந்துடுங்க, அப்போ தான் நமக்கு சேஃப்டி. அங்கேயும் மக்கள் கடைலாம் வச்சுருக்காங்க, பட் அவங்களுக்கு தெரியும் என்ன எப்படின்னு. நடுமத்தெல்லாம் பாருங்கள் அந்த இதுவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பத்மாவதி தாயார் கோயில் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
இதையும் வீடியோ எடுப்பா அவ.
ஊருக்கும் கிளம்பியாச்சு, ஆஃப்ரிக்காவும் வந்துட்டோம். See you on next video. Bye bye.
ஆ.